கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தொகுதி கள ஆய்வு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு சட்டமன்ற தொகுதி 184வது தொகுதியான காரைக்குடியினுடைய கள நிலவரத்தில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது, ஆகவே 2026 தேர்தலில் இன்னும் என்ன மாதிரியான வளர்ச்சியை பெறப்போகிறது அப்படின்ற மாதிரியான புள்ளி விவரங்களோடு கள ஆய்வு செய்து அந்த ரிப்போர்ட்ஸை நாங்கள் உங்களுக்கு வந்து வெளியிட இருக்கிறோம். ஆகவே இதன் மூலியமாக அதாவது பல கட்சிகள் பலவிதமான பிரச்சாரங்கள், பலவிதமான அவதூறுகளை நாம் தமிழர் கட்சியின் மீது அள்ளி தெளிக்குது. என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து ஒண்ணுமே இல்லை, அவங்க வந்து ஆட்கள் அதுல இருந்து விலகிட்டு இருக்காங்க, கட்சி வந்து கட்டமைப்பு கிடையாது, ஆகவே வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி அந்த கட்சியில கிடையாது அப்படின்ற மாதிரியான பல அவதூறுகளை அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்றத புள்ளி விவரங்களோடு தான் நம்ம இன்னைக்கு வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், என்னடா இவங்க எடுத்த உடனே காரைக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு வராங்களே அப்படின்ட்டு. ஏன்னா இப்ப இருக்க நிலவரப்படி வந்து நமக்கு கிடைத்த ஒரு தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, திரு சீமான் அண்ணன் அவர்கள் காரைக்குடி தொகுதியில தான் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சில தகவல்கள் வந்து கிடைத்திருக்கு. ஆகவே வந்து அண்ணன் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியையே நம்ம வந்து முதலில் வந்து பேசுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்திற்காக தான் முதலில் வந்து பாத்தீங்கன்னா காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத முழுமையா பார்க்க போறோம். இப்ப நம்ம முதலாவதா பார்க்க போற விஷயம் என்னன்னா, 2016ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த வாக்குகளை பெற்றிருந்தது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏன்னா அது அப்போதுதான் நாம் தமிழர் கட்சி களத்திலேயே தேர்தல் நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த வேலையில ஈடுபட்டது. ஆகவே அவங்களுடைய முதல் தேர்தல் அதுதான். ஆகவே அதுல எவ்வளவு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதே போல அடுத்தடுத்த சட்டமன்ற தொகுதிகளாக இருக்கட்டும், அதன் பிறகு வந்து சட்டமன்ற தேர்தலையும் கடந்து நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆகவே அதுல எவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்னு மொத்தமா பார்த்துட்டு வருவோம். இதுல முதல்ல 2016ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ராமசாமி KR அப்படின்றது காங்கிரஸ் சார்பா அவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா 93,419 வாக்குகள் பெற்றிருக்காரு. 46.4% வந்து ஓட் பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்காரு. அதே போல கற்பகம் இளங்கோ அப்படின்றவங்க அதிமுக சார்பா போட்டியிட்டாங்க. அவங்க பெற்ற வாக்குகள் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 75,136 வாக்குகள் பெற்றிருந்தாங்க. 37.32% வந்து அதிமுக சார்பாக வாக்குகள் பெற்றிருந்தாங்க. அதன் பிறகு செவ்வந்தி அப்பன் எஸ் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா மதிமுக சார்பாக போட்டியிட்டாரு. அவர் வந்து 14,279 வாக்குகளை பெற்றிருந்தாரு. 7.1% வந்து பாத்தீங்கன்னா மதிமுக வாக்குகளை பெற்றிருந்தது. ஏன்னா இது மதிமுக போட்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். 2016 அந்த சட்டமன்ற தேர்தலின் போது அந்த மக்கள் நல கூட்டணி அமைந்தது. ஆகவே அந்த மக்கள் நல கூட்டணியில வந்து மதிமுகவும் இடம்பெற்றிருந்தது. ஆகவே மதிமுக வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் இந்த காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில போட்டிக்கிட்டாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் போட்டியிட்டது அப்படின்னா பரிமளம் எஸ் அப்படின்றவங்க தான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட்டாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவங்க 5344 வாக்குகளை பெற்றிருக்காங்க. 2.66% அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜா இருந்தது. 5000 வாக்குகள் தான் களத்துக்கு வந்து முதல் தேர்தலில் அவங்க பெற்றிருந்தாங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் வந்து முத்துலட்சுமி வி அப்படின்றவங்க தான் பிஜேபி சார்பாக போட்டியிட்டாங்க. அவங்க வந்து என்ன வாக்குகளை பெற்றிருந்தாங்க அப்படின்னா 4969 வாக்குகளை பெற்றிருந்தாங்க. 2.47% வந்து ஓட் பர்சன்டேஜா இருந்தது. இது 2016 கள நிலவரம். அப்போ நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா முதல் தேர்தலில் வெறும் 5000 வாக்குகளை பெற்றிருந்தது. 2.66% தான் அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜே இருந்தது. இதன் பிறகு 2019 தேர்தல் வந்தது, அதாவது நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்றத நீங்க இந்த புள்ளி விவரங்கள் மூலியமாவே தெரிஞ்சுப்பீங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பாக கார்த்தி சிதம்பரம் வந்து போட்டிக்கிட்டாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா 1,00,249 வாக்குகளை பெற்றிருந்தாரு. அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 51.81% இருந்தது. எச் ராஜா அவர்கள் வந்து பிஜேபியின் சார்பாக போட்டியிட்டாரு காரைக்குடி தொகுதியில. 33,400 வாக்குகளை பிஜேபி பெற்றிருந்தது. 17.3% இவங்களுடைய ஓட் பேங்க் இருந்தது. வி பாண்டி அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சுயேட்சையாக களமிறங்கி இருந்தாங்க. அங்க அவங்க வந்து 27,123 வாக்குகளை பெற்றிருந்தாங்க. 14.01 இந்த சுயேட்சை அவர் அந்த வேட்பாளரினுடைய வாக்கு சதவீதம் இருந்தது. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா சக்தி பிரியா அப்படின்றவங்க போட்டிட்டாங்க. அவங்க பெற்ற வாக்குகள் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 15,012 வாக்குகளை பெற்றிருந்தாங்க. நீங்க முதல் தேர்தலில் எவ்வளவு பாத்தீங்க, 5239 வாக்குகளை பெற்றிருந்த நாம் தமிழர் கட்சி இரண்டாவது தேர்தல், அதாவது சம்பந்தமே இல்லாம நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி பெற்றாலும் சரி ஆட்சி அமைக்க முடியாது. ஆனா எவ்வளவு பெரிய வளர்ச்சி பாருங்க, 10,000 ஓட்டுகள் அதிகமாக பெற்றிருக்கிறாங்க. ஆகவே 7.8% வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஓட் பர்சன்டேஜாக இருந்தது. கவிஞர் சிநேகன் வந்து இந்த தேர்தலில் போட்டிக்கிட்டாங்க. சிநேகன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ்ல இருந்தாரு சிநேகன். ஆகவே அங்க கண்டஸ்டன்டா அவர் உள்ள போய் கொஞ்சம் பிரபலம் அடைஞ்சதால அதாவது நான் இது எதற்காக சொல்றேன்னா, திரை கவர்ச்சி இருந்தால் வெற்றி பெற்று விட முடியாது. என்னதான் நீங்க பெரிய ஆக்டரா இருந்தாலும் மக்கள் வந்து உங்களை ரசிப்பாங்களே தவிர ஆட்சியை தூக்கி கையில கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு சிநேகனே ஒரு சாட்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சிநேகன் வந்து அப்போ நல்ல பிரபலமா இருந்தார். சிநேகன் தான் பிக் பாஸ்ல வெற்றி பெற போறாரு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் ரொம்ப தீவிரமா போயிருந்தது. அந்த மாதிரி எல்லார் மனசுலயும் இடம் பிடித்த ஒரு நபராக சிநேகன் வந்து பிக் பாஸ்ல இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அந்த பிக் பாஸின் மூலம் கிடைத்த வெளிச்சத்தை வச்சுதான் இவர் இந்த தேர்தலில் போட்டியிடுறாரு. போட்டியிடும் போது மக்கள் நீதி மையத்தின் சார்பாக, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிகரால் தொடங்கப்பட்ட கட்சி தான் நம்முடைய கமலஹாசன் அவர்கள். ஆகவே வந்து அவருடைய ஒரு வேட்பாளராக தான் இவர் களமிறங்குறாரு. எவ்வளவு ஓட் பெற்றிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 7676 வாக்குகளை பெற்றிருந்தாரு. 4% ஓட் பர்சன்டேஜ் வந்து இருந்தது. ஆகவே இப்போ இதன் மூலியமா நாம சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களுக்கும் இப்ப அதுதான் திரை கவர்ச்சி என்ற ஒன்றை வைத்து வென்று விடலாம் அப்படின்னு எப்படி கமலஹாசன் நினைச்சாரோ, எப்படி விஜயகாந்த் அவர்கள் நினைச்சாரோ, எப்படி வந்து சிநேகன் அவர்கள் நினைச்சாரோ, இன்னைக்கு அவங்க எல்லாம் ஓரம் கட்டப்பட்டாங்க. அதே போல சரத்குமார்லாம் இன்னைக்கு என்ன ஆனாருன்றதெல்லாம் நம்ம நிலவரமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே போலதான் நாளைக்கு விஜய் அவர்களின் நிலைமையும் மாறிவிடுமோ அப்படின்ற கேள்வியும் இருக்கு இல்லையா? இதற்கான பதில் மக்களாகிய உங்களுக்கு தான் தெரியும். இப்போ 2 தேர்தல் கள நிலவரம் பார்த்துட்டோம். அதன் பிறகு திரும்ப வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல், ஒரு தேர்தலையும் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி விடல. இந்த தேர்தலை நம்ம போட்டியிட்டாலோ ஜெயிக்கலனாலோ ஜெயிச்சாலோ எந்த பலனும் இல்லை அப்படின்றது தான் நாடாளுமன்ற தேர்தல். ஆகவே அதை புறக்கணிச்சிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் எடுக்காமல் முடிவெடுக்காமல் சீமான் அவர்கள் துணிந்து எல்லா தேர்தலிலும் போட்டியிடு, ஒரு தேர்தலில் நம்ம பின்வாங்கிட்டோம் அப்படின்ற ஒரு பழி வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல உறுதியாக இருந்தாரு. ஆகவே அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் யார் யார் காரைக்குடியில போட்டியிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாங்குடி அப்படின்ற ஒரு போட்டியிடுறாரு காங்கிரசின் சார்பாக. 75,954 வாக்குகளை பெறாரு. ஏற்கனவே கார்த்திக் சிதம்பரம் 2019 போட்டியிட்டாரு, 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற்றாரு. இதுல வந்து பாருங்க 75,000 வாக்குகளை தான் காங்கிரஸ் சார்பாக பெற முடியுது. ஆகவே இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் 35.76% இருக்கு. அதன் பிறகு எச் ராஜா போட்டியிடுகிறாரு பிஜேபியின் சார்பாக. 54,365 ஓட்டுகளை வந்து பெறுகிறார் எச் ராஜா அவர்கள். இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா 25.59% இருக்கு. அதன் பிறகு தெற்போக்கி வி பாண்டி என்பவர் அமமுக சார்பாக போட்டியிடுகிறார். ஏன்னா வந்து 2021 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு நல்லா தெரியும், அதிமுக வந்து பிளவுபட்டு கிடந்தது. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா டிடிவி அவர்கள் அமமுக என்ற கட்சியை தொடங்கினார். ஆகவே அந்த அமமுகவின் சார்பாக தான் தெற்போக்கி வி பாண்டின்றவர் போட்டியிடுறாரு. அவர் பெற்ற வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா 44,864 வாக்குகளை பெறாரு. 21.12% வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் போட்டியிட்டா அப்படின்னா என் துரை மாணிக்கம் அப்படின்றவங்க போட்டியிடுறாங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. அவங்க வந்து பாத்தீங்கன்னா 23,872 வாக்குகளை பெறாங்க.
11.24% இருக்கு. இப்போ வளர்ச்சியை பாருங்க, 2016ல 5000 சொச்சம் வாக்குகள், 2019ல 15,000க்கும் மேற்பட்ட வாக்குகள், 2021ல வந்து பாத்தீங்கன்னா 23,872 வாக்குகள். ஆகவே 11% வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா 2021 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. அதே போல எஸ் ராஜ்குமார் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. அவங்க 8,351 வாக்குகளை பெறாங்க. 3.94% இருக்காங்க. ஆகவே இப்ப இந்த மூன்று தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியின் படிப்படி வளர்ச்சியை நம்மால் அறிய முடிகிறது. இது 2024 அப்படின்னு பாத்தீங்கன்னா அதையும் நம்ம கள நிலவரத்தின் மூலியமாக புள்ளி விவரத்தோடு பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கார்த்தி சிதம்பரம் தான் வந்து போட்டியிடுறாரு. ஏன்னா வந்து இது எம்பிஸ் வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு போறது. ஆகவே வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா கார்த்தி சிதம்பரம் தான் வந்து போடுறாரு. காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுறாரு. 76,767 வாக்குகளை பெற்றிருக்காரு. 40.53% வாக்குகள் அவர் பெற்றிருக்காரு. 1 லட்சத்துல இருந்தாங்க அவங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 1 லட்சம் வாக்குகள் இருந்த கார்த்தி சிதம்பரம் இப்போது வந்து பாத்தீங்கன்னா 76,000 வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. தேவந்தன் யாதவ் அப்படின்றவங்க பிஜேபியின் சார்பாக போட்டியிடுறாங்க. 42,203 வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க பிஜேபியின் சார்பாக. 22.28% வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து இருக்கு. அதே போல ஜேவியர் தாஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவின் சார்பாக போட்டியிடுறாங்க. 32,063 வாக்குகளை ஜேவியர் தாஸ் பெற்றிருக்காரு. 16.93% வாக்குகள், அதாவது ஓட் பர்சன்டேஜ் வந்து அதிமுக பெற்றிருக்கு. அதே போல எழிலரசி வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. அவங்க பெற்ற வாக்குகள் வந்து 28,046 வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா எழிலரசி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பெற்றிருக்காங்க. தனலட்சுமி எம் அப்படின்றவங்க இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடுறாங்க. திமுகவினுடைய இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் இணைஞ்சிருக்காங்க இல்லையா, விசிகா, இதாகவே இந்த கூட்டணியின் சார்பாக தனலட்சுமி அப்படின்றவங்க போட்டிடுறாங்க. அவங்க 3082 வாக்குகளை பெறுறாங்க. 1.63% அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. ஆகவே 2016, 2019, 2021, 2024 இரண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு சட்டமன்ற தேர்தல். ஆகவே கிராஜுவேட்டா இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. 5000, 15,000, 23,000, 28,000 அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி படிநிலையை நோக்கி பயணிச்சிருக்காங்க. கடைசி தேர்தலில் 14.81% நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வாக்கு சதவீதம் வந்து இருக்கு. இப்ப 2026 தேர்தலில் நீங்க முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு காங்கிரஸ் கோட்டையாக தான் பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா தொடர்ந்து காங்கிரஸ் வேட்பாளர் தான் வெற்றி பெற்று வராங்க. ஆகவே அவங்களுக்கு போட்டியிடக்கூடிய இரண்டாவது நிலையில நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு வரும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல காங்கிரஸ் கட்சி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியோடு இணைந்து எந்த ஒரு அளவுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இல்லாம இருக்கு. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முழுக்க முழுக்க இன்னைக்கு காங்கிரசின் மீதும் வந்து அதிகமாக திணிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அவங்க வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேச மறுக்கிறார்கள் அப்படின்ற பிரதான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்ற ஒரு காரணத்தால இது காங்கிரஸ் கோட்டையிலிருந்து நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாறுவதற்கும் வந்து இந்த 2026 தேர்தல் கள நிலவரம் இருக்கு அப்படின்றத தான் நம்ம இதன் கள நிலவரத்தின் மூலயமாக பார்க்கலாம். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி வந்து காரைக்குடி தேர்தலில் முழுமையாக இருக்கு. 14% வந்து 2014 இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வாக்கு வங்கி வந்து பாத்தீங்கன்னா 2026 தேர்தலில் 28% கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் இந்த கள ஆய்வின் மூலியமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. அடுத்த கள நிலவரம் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.